தமிழகத்தின் 2026 சட்டசபை தேர்தலை ஒட்டி தற்போது தீவிர பிரசாரங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி என பல கட்சிகளும் பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இன்னும் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படாத நிலையில் தேர்தலை முன்வைத்து தற்போது கட்சி மாற்றம், கட்சிகளுக்கு உள்ளீர்த்தல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளில் கட்சிகள் ஈடுபட்டிருக்கின்றன. இதில் குறிப்பாக புதிய கட்சியான நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டு வைக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தது. எனினும் அது இறுதியில் தோல்வியில் முடிந்திருக்கிறது. பலமாக கட்சியாக இருந்த அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடன் போட்டியாக இருந்தாலும் கூட விஜயின் கட்சியுடன் இணைவதில் அந்த கட்சிக்கு உடன்பாடு இல்லை என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தற்போது செயல்பட்டு வரும் முக்கிய உறுப்பினரான செங்கோட்டையனை நோக்கி விஜயின் கட்சியினர் தமது ஈர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அவருடன் பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டன. என்றாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் மாத்திரமே தாம் கழகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அதன் மூலம் தாம் கட்சியிலிருந்து வெளியேறும் எண்ணம் இல்லை என்றும் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார். எனவே விஜயின் கட்சியினர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செங்கோட்டையனை பிரித்து தமது கட்சிக்குள் உள்ளிருப்பது என்பது கனவாகவே இருக்கும் என்று அரசியல் தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. எனவே பெரும்பாலும் விஜயின் கட்சியை பொறுத்தவரையில் அடுத்த தேர்தலில் அந்த கட்சி தனித்தே போட்டியிட வேண்டிய நிலை ஏற்படலாம் அல்லது சிறிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு போட்டியிடும் நிலை ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பின் நீதிமன்றத்துக்குள் கடந்த வாரம் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர் தொடர்பில் தொடர்ந்தும் தேடப்பட்டு வரும் பெண் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது தொடர்பில் காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் இலங்கையின் ராணுவ புலனாய்வில் பணியாற்றியதாக கூறப்படும் ஒருவர் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு துப்பாக்கிச் சூட்டை இலகுபடுத்தி கொடுப்பதற்காக நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்ததாக கூறப்படும் பெண்ணே தற்போது தேடப்பட்டு வருகிறார். இந்த பெண்ணும் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி வரும் ஏற்கனவே ஒன்றாக தங்கியிருந்த நிலையிலேயே பின்னர் இந்த கொலையும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் குறித்த பெண்ணுக்கு உதவியதாக கூறப்படும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இலங்கையில் பாதாள உலக குழு உறுப்பினர்களின் நடவடிக்கைகள் அதிகரித்துள்ள நிலையில் தற்போதைய அரசாங்கத்தின் மீது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கின்றன. பாதாள உலக குழு உறுப்பினர்களின் நடவடிக்கைகளை புதிய அரசாங்கம் கட்டுப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட இது ஏற்கனவே அரசியலால் வளர்க்கப்பட்ட பாதாள உலக குழு நடவடிக்கைகள் என்றும், எனினும் புதிய அரசாங்கம் இதற்கு இடமளிக்காது என்றும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையில் கொட்டஞ்சனை பிரதேசத்தில் அண்மையில் மற்றுமொரு தமிழர் சுட்டுக் கொல்லப்பட்ட தொடர்பாகவும் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த விசாரணைகளுக்கு சாட்சியமாக இருந்த இரண்டு துப்பாக்கிதாரிகளும் அதே தினத்தில், அதாவது கொட்டையன வர்த்தகரை சுட்டுக் கொண்டதாக கூறப்படும் இரண்டு துப்பாக்கிதாரர்களும் அதே தினத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். எனவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான ஆதாரங்களை காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியாதுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ணத்திற்கான மற்றொரு போட்டி இன்று இடம்பெறுகிறது. பாகிஸ்தானில் இடம்பெறும் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணியும் நியூசிலாந்து அணியும் மோதுகின்றன. துடுப்பாட்டத்தில் முதலில் களமிறங்கியுள்ள பங்களாதேஷ் அணி தற்போது துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கிறது. எனினும் நியூசிலாந்து அணியின் துல்லியமான பந்துவீச்சு காரணமாக பங்களாதேஷ் அணியால் அதிக ஓட்ட எண்ணிக்கையை பெற முடியாத நிலை ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நியூசிலாந்து அணி பாகிஸ்தானை தோல்வி காண செய்து இந்த போட்டியில் வலுவான நிலையில் இருப்பதால் பங்களாதேஷ் அணியை தோற்கடிப்பதிலும் இந்த போட்டி அதற்கு உதவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை நடந்த போட்டிகளின்படி நியூசிலாந்து அணி பங்களாதேஷையும், தென்னாப்பிரிக்க அணி ஆப்கானிஸ்தானையும், ஆஸ்திரேலிய அணி இங்கிலாந்தையும், இந்திய அணி பாகிஸ்தானையும் தோற்கடித்திருக்கின்றன. அத்துடன் இந்திய அணி பங்களாதேஷையும் தோற்கடித்திருக்கிறது. இதன் காரணமாக தற்போதைய நிலவரப்படி பங்களாதேஷ் அணியும் பாகிஸ்தான் அணியும் பின்னிலையில் இருப்பதை கவனிக்க கூடியதாக இருக்கிறது. எனவே அடுத்து வரும் போட்டிகள் இந்த இரண்டு அணிகளுக்கும் முக்கிய போட்டிகளாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.